பொதுவாக simma rasi அப்படின்னு எடுத்துட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டு ராசிகள்லேயும் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ராசி அப்படிங்கிறது simma rasi. சிம்மராசியில் பிறக்கிறவங்களுக்கு சொந்த ஜாதகம்னு ஒன்று இருக்கும். அந்த சொந்த ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் அனுகூலமாக இருக்கா அப்படின்னா இதில் கோச்சார ரீதியாக இவ்வளவு பிரச்சனைகளை சொன்னனே, இதில் பாதிக்கு பாதி குறைய வாய்ப்புண்டு. ராகு நல்ல இடத்துல இருக்கார், கேது நல்ல இடத்துல இருக்கார் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இவ்வளோ பிரச்சனை இல்லை. நான் முதல்ல சொன்னேன், சிம்மராசிக்காரங்க தான் பன்னெண்டு ராசியில் ரொம்ப கஷ்டப்பட போகிறீங்க, அதுலேயும் சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் கஷ்டத்தை அனுபவிச்சு தான் ஆகணும். அந்த ஏழரை வருஷ பிரச்சனையாக இருக்கட்டும், ஒன்றரை வருஷ பிரச்சனையாக இருக்கட்டும், ஒரு வருட பிரச்சனையாக இருக்கட்டும், பித்ரு சாபம், செவ்வாய் தோஷம், ராகு கேது, களத்திர தோஷம், காலசர்ப்பம், சந்நியாச தோஷம், நிறையா இருக்குது தோஷங்கள். யோகங்கள் எப்படி இருக்கோ அந்த மாதிரி ஒவ்வொரு தோஷமும் ஒவ்வொரு பிரச்சனையை கொடுக்கும். அந்த எந்திரத்தை வந்து கேடயமாக நம்ம பாக்கெட்லேயே வச்சுக்கலாம். இது இந்த இதெல்லாம் வச்சுக்க, விசிட்டிங் கார்டெல்லாம் வச்சுக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதில் தான் இருக்கும். அதை வச்சுன்னு தைரியமாக நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் உங்களை வெறுக்கிறவங்க கூட உங்களை பார்த்து வாங்கன்னு குயறதுக்கு கும்பிட்டு வசீகரத்தை, ஜன வசீகரம், தன வசீகரம் ரெண்டையும் கொடுக்கும். அதனுடைய மாற்றங்கள் நிறைய பேர் அனுபவிச்சிருக்காங்க. நிறையா காரியங்கள் நிறைய பேருக்கு சித்தியாக இருக்குது. இந்த எந்திரம் எளிமையான பரிகாரம். பெரிய யாகங்கள் பூஜைகள் இதெல்லாம் பண்ணோம்னா நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம், அறுபதாயிரம், ஒரு லட்ச ரூபா வரைக்கும் செலவாகும். இது அவ்வளோலாம் ஆகாது. அதனால் இது சொந்த ஜாதகத்தை பார்த்து நமக்கு என்ன எந்திரம் தேவையோ அதை செலக்ட் பண்ணி நம்ம பாக்கெட்டில் வச்சுட்டு அல்லது பூஜை அறையிலையும் வச்சுட்டு பண்ணிட்டு வர வர மகம், பூரம், உத்தரம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மராசி நேயர்கள். பொதுவாகவே சிம்மராசி அப்படிங்கும் பொழுது சூரியனுடைய ராசி, மிகச்சிறப்பான தலைமை பொறுப்பு, ஹெட் ஆஃப் the department, நிர்வாகத் திறமை இதெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பு உண்டா உண்டான ஒரு ராசின்னு வச்சுக்கலாம். இந்த கோச்சார ரீதியான பலன்கள் இப்போது நிறையா பார்த்துருப்பீங்க. இப்போ தான் முடிஞ்சிருக்கலாம். சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, இதெல்லாம் எல்லா சேனல்லையும் எல்லாத்துலேயும் போட்டு முடித்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை சொல்லி இப்படியெல்லாம் முடிச்சுட்டு கடந்த காலத்தில் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது, இனிமேல் எப்படி தான் இருக்குது சிம்மராசிக்கு, இந்த நாளையும் அலாசி பார்த்தோம்னா ஒரு முடிவு கிடைக்கும். அதுக்கு இதை பண்ணலாம், இப்படி இருக்கலாம், இனிமேல் இப்படி தான் வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த கோச்சார பலன்கள். ஏன்னா கஷ்டப்படுறவனுக்கு தான் தெரியும் அதனுடைய வேதனை. சொல்கிறவன் சொல்லிட்டு போயிடுவான், அவனுக்கு என்ன அப்படிம்பா, அவனுக்கு அந்த இடத்துல இருந்தால் தான் அது தெரியும். அப்போது இது ஆளாக என்னடா மறுபடியும் இதே பதிவை இப்படி போடுறோன்னு தெரிஞ்சுக்குவேன். நீங்கள் என்ன கஷ்டத்தில் இருப்பீங்கிறது எங்களுக்கு தெரியும். பொதுவாக simma rasi அப்படின்னு எடுத்துட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டு ராசிகள்லேயும் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ராசி அப்படிங்கிறது simma rasi. என்னடா இப்படி சொல்கிறேனே நினைக்க வேண்டாம். பெத்த தாய் தகப்பங்கிட்ட கூட நம்ம கஷ்டத்தை சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை, அவ்வளோ வேதனை, ஷேர் பண்ண முடியாது. கணவன் மனைவிக்குள்ளே சொ சொல்லிக்க மாட்டாங்க, நண்பர்கள்ட்ட சொல்லிக்க மாட்டாங்க, அம்மா அப்பாட்ட சொல்லிக்க மாட்டாங்க, அண்ணன் தம்பிக்கிட்ட சொல்லிக்க மாட்டாங்க. அவ்வளவு கஷ்டங்களை படக்கூடிய ராசி simma rasi. எப்படியாவது மேனேஜ் பண்ண, ஏதாவது பண்ணணும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு அவங்க மட்டும் இல்லை, அவங்கள நினச்சி அவங்களோட ரிலேஷன்ஷிப் வச்சுருக்கிறவங்களும் கஷ்டப்படுவாங்க.
ஏன்னு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் அமைப்பு அப்படி. சிம்மராசிங்கும் பொழுது லக்னத்திலே கேது, ஏது வந்தாலும் கேது வரக்கூடாது. தலைமையில கேது உட்காந்து ஆட்டி படைக்கிறார். கேது என்ன பண்ணுவார்? வாதம், வம்பு, வழக்கு, பிளேம்ஸ், கெட்ட பெயர், அசிங்கம், அவமானம், பழிச்சொல், கேவலம், அவமரியாதை, இவ்வளோ நாள் சேர்த்து வச்ச பெயருக்கு களங்கம், புகழுக்கு களங்கம், கண்டிப்பாக நீதிமன்ற பிரச்சனை, கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு, இந்த மாதிரி கொடுக்கும். நரம்பு கோளாறுகள், இருக்கிற இடத்துல பிரச்சனை, பூமி சம்பந்தமான பிரச்சனை, இதெல்லாம் கொடுக்குறார். குரு பகவான் ஒன்று தான் கொஞ்சம் சாதகம், பதினோராம் இடத்துல இருக்கார். உத்தியோக ரீதியாக ஓரளவு நல்லா இருக்கலாம், திருமண பிராப்தி நடக்கும். சனி பகவானோ அஷ்டமச்சனி, அஷ்டமச்சனி ஒன்னே போரும் வச்சு செய்கிறது. அப்போது கஷ்டம், துன்பம், துயரம், வேதனை, அலைச்சல், சங்கடங்கள், மன உளைச்சல், பொருளாதார விரயங்கள், வாகன விபத்துக்கள், வாகன பழுதுகள், கெட்ட பெயர், எல்லாம் பண விரயம், எவ்வளோ சம்பாரித்தாலும் பத்தாது. புதுசாக ஒன்றில் போய் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, அது அப்படியே நஷ்டமாகும், நம்பி ஏமாறுறது, இதெல்லாம் நடக்கும். ராகு பகவானோ ஏழாம் இடத்துல கலத்திரஸ்தானம், கணவன் மனைவிக்குள்ள பிரிவு, கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவு, காதல் முறிவு, இந்த மாதிரி பலவிதமான தொல்லைகளில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்கு ஒரு விடிவு காலம் இருக்கா அப்படின்னு பார்த்தா இதுக்கெல்லாம் விடிவு காலம் இருக்குது. பொதுவாக சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த பிரச்சனை. சிம்மராசியில் இருக்கிறவங்களுக்கு சொந்த ஜாதகம்னு ஒன்று இருக்குமில்ல, சிம்மராசியில் பிறக்கிறவங்களுக்கு சொந்த ஜாதகம்னு ஒன்று இருக்கும். அந்த சொந்த ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் அனுகூலமாக இருக்கா அப்படின்னா இதில் கோச்சார ரீதியாக இவ்வளவு பிரச்சனைகளை சொன்னனே, இதில் பாதிக்கு பாதி குறைய வாய்ப்புண்டு. அஷ்டமச்சனி சனி உங்கள் ஜாதகத்தில் மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடத்துல இருக்கார். அப்போ இந்த அஷ்டமச்சனியினுடைய தாக்கம் குறையும். ராகு நல்ல இடத்துல இருக்கார், கேது நல்ல இடத்துல இருக்கார் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இவ்வளோ பிரச்சனை இல்லை. நான் முதல்ல சொன்னேன், சிம்மராசிக்காரங்க தான் பன்னெண்டு ராசியில் ரொம்ப கஷ்டப்பட போகிறீங்க. இப்போ அதிலிருந்து விடிவு உண்டான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்கா, அப்போ இதில் ஓரளவு நமக்கு காப்பாற்றிக்கலாம், காம்பவுண்டில் தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு. சொந்த ஜாதகத்துலேயும் வீக்காக இருக்குது, அதுலேயும் சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் கஷ்டத்தை அனுபவிச்சு தான் ஆகணும். சரி, இதே தான் வாழ்க்கையா, கஷ்டமே தான் வாழ்க்கையா, இது வேறு வழியே இல்லையாங்கிற கேள்வி வரும். நோயின்னு ஒன்று வந்துட்டால் அதை சரி பண்ணுறதுக்கு மெடிசன் ஒன்று வச்சுருக்கோம். அந்த மாதிரி சொந்த ஜாதகத்தை பார்த்தால்தான் உங்களுக்கு என்ன நோய்ங்கிறதை கண்டுபிடிக்க முடியும், அனலைஸ் பண்ண முடியும். இந்த கிரகத்தினால நான் சொல்கிற மாதிரி சனி, குரு, ராகு, கேது மட்டுமல்ல, மீதி இருக்கிற அஞ்சு கிரகம் ஒம்பது கிரகத்தையும் ஆராய்ந்து பார்த்து இதனால் இவனுக்கு இந்த பிரச்சனை, இதை கஷ்டப்படுறான், அப்போ இதுக்கு என்ன ரெமெடி அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு எளிய பரிகாரம். நம்ம ஜாதகம் பார்த்துட்றோம், நீங்கள் ஜாதகமே அனுப்பிச்சி வைக்கிறீங்க, பார்த்துட்டு நான் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. வாழ்க்கையில் என்னென்னத்தையோ பண்ணுறோம், எங்கெங்கேயோ போகிறோம், இது ஒன்றும் பண்ண முடியாத பரிகாரம் இல்லை, எல்லாராலையும் பண்ண முடிஞ்ச பரிகாரம் தான். அப்படி என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யந்திர ராஜாய வித்மகே யந்திர ரூபாய திமகே தன்னோ யந்திர பிரச்சோதயாத் அப்படின்னு பேர்.
யந்திரம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா இழுத்து நன்மையை கொடுக்கக்கூடியது. அதாவது யஹா திராதி, திரம்னா மந்திரத்திலேருந்து பாதி வர்றது யந்திரம். மனசா திராயதீதி மந்திரம், புரிஞ்சுதுங்களா? மனசில் நினச்சி எழுதுறது தான் யந்திரம். என்ன யந்திரம்னு பார்த்தீங்கன்னா யந்திரத்தை மூன்று விதமாக பண்ணலாம். அதாவது அதில் வந்து பீஜாட்சரங்கள்னு பேர். நமக்கு என்ன பிரச்சனையோ அதற்கு என்ன சுவாமி வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணமோ அதனுடைய மூல மந்திரத்தை தங்கத்தகடில் எழுதலாம், வெள்ளித்தகடில் எழுதலாம், காப்பரத்தகடில் எழுதலாம். இதில் எழுதி அந்த எந்த சுவாமியினால் சனி ஏழரை வருஷம் பிரச்சனை பண்ணுறாரா அது ஜாதகத்தை பார்த்தா தெரியும். ராகு கேது பிரச்சனையா, வேறு கிரகங்கள்னால பிரச்சனையா, இந்த கடன் தொல்லையா இவருக்கு, திருமணத்தில் தொல்லையா, உத்தியோகத்தில் தொல்லையா, கணவன் மனைவிக்குள்ள தொல்லையா அப்படிங்கிறதெல்லாம் ஜாதகத்தை பார்த்து கண்டுபிடிச்சிட்டோம்னா அதற்குண்டான எப்படி நம்ம கும்பாபிஷேகம்லாம் பார்த்துருப்பீங்க, சுவாமிக்கு அடியில் காப்பரத்தகடு தான் வைப்போம். அதில் வந்து சுவாமியினுடைய மூலமந்திரம். மேலே பார்த்தீங்கன்னா விமான கலசம் இருக்கும், கோபுர கலசம், அதுவும் காப்பர். கீழே பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு அடியில் யந்திரம். அது வந்து டவர், இது சிம் கார்டு. இங்கே என்ன பேசுகிறோமோ அது இழுத்து கொடுக்கறது தான் யந்திரம். யந்திரம் எடுத்துன்னா விநாயகருக்கு விநாயகருடைய மந்திரத்தை எழுதுறோம், விநாயகர் வந்துடுறார். சிவன்னா சிவனுக்கு உண்டான மந்திரம். அந்த மாதிரி நமக்கு என்ன தோஷமோ அதை நிவர்த்தி ஆகிறதுக்காக வேண்டி அதனுடைய மந்திரங்களில் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை நான் மனசில் சங்கல்பம் பண்ணி தியானம் பண்ணி ஒரு பன்னெண்டு நாள் கால் மண்டலம் பூஜையில் வச்சு நூற்றி எட்டு தடவை டெய்லி ஜெபம் பண்ணி உருவேற்றி அந்த மூல மந்திரத்தை, உங்களுக்கு ஒரு பிரச்சனை சுதர்சன மந்திரம், உங்களுக்கு சுதர்சன எந்திரம் வைக்கிறேன்னா அவருடைய மந்திரம் ஓம் க்ளீம் சகசிரார கும்பன் நமஹ சுதர்சனாஜ வித்மகே மகாஜ்வாலாஜ தீமகே தன்னோ சக்கர பிரஜோதயாத், இந்த மாதிரி மந்திரங்களை நூற்றி எட்டு தடவை உருவேற்றி எந்திரத்தில் சாநித்தியம் பண்ணி இந்த பிரச்சனை இவருக்கு நிவர்த்தியாகணும் அப்படிங்கிறத பூஜை பண்ணி அந்த எந்திரத்தை உங்களுக்கு கொடுக்கும் பொழுது அந்த எந்திரத்தை வந்து கேடயமாக நம்ம பாக்கெட்லேயே வச்சுக்கலாம். இந்த இதெல்லாம் வச்சு விசிட்டிங் கார்டெல்லாம் வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதில் தான் இருக்கும். அதை வச்சுன்னு தைரியமாக நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் உங்களை வெறுக்கிறவங்க கூட உங்களை பார்த்து வாங்கன்னு குயறதுக்கு கும்பிட்டு வசீகரத்தை, ஜன வசீகரம் தன வசீகரம் ரெண்டையும் கொடுக்கும். அதனுடைய மாற்றங்கள் நிறைய பேர் அனுபவிச்சிருக்காங்க. நிறையா காரியங்கள் நிறைய பேருக்கு சித்தியாக இருக்குது. இந்த எந்திரம் எளிமையான பரிகாரம். பெரிய யாகங்கள் பூஜைகள் இதெல்லாம் பண்ணோம்னா நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் செலவாகும். இது அவ்வளோலாம் ஆகாது. அதனால் இது சொந்த ஜாதகத்தை பார்த்து நமக்கு என்ன எந்திரம் தேவையோ அதை செலக்ட் பண்ணி நம்ம பாக்கெட்டில் வச்சுட்டு அல்லது பூஜை அறையிலையும் வச்சுட்டு பண்ணிட்டு வர வர உங்களுக்கே போக போக ஒரு மண்டலத்துக்குள்ளேயே ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும். வரக்கூடிய காலங்களில் எந்த தோஷங்களும் இல்லாமல் நல்லபடியாக சந்தோஷமாக நீண்ட ஆயுளோட நிறை செல்வத்தோட வாழ்வாங்கு வாழணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி கேட்டுண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.